ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி விநாயகர் சதுர்த்தி. காலையிலேயே பார்த்தீங்கன்னா எந்திரிச்சு பால் கொழுக்கட்டைலாம் பண்ணிவிட்டு தம்பிங்களெல்லாம் குளிக்க வச்சு ரெடி பண்ணி சாமி கும்பிட்றதுக்கு விளக்கேற்றி பால் கொழுக்கட்டை வச்சு நாங்கள் சாமி கும்பிட்டாச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். எப்போவுமே பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து விநாயகர் சிலை வாங்கி வச்சு பொங்கல் சுண்டல் இந்த மாதிரிலாம் தாளித்து புடி கொழுக்கட்டையெல்லாம் பண்ணி தான் நான் எப்போவுமே சாமி கும்பிடுவேன். இந்த வருஷம் வந்து நாங்கள் கும்பிடல, நெக்ஸ்ட் இயர் தான் கும்பிடணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா அதனால சரி தம்பிங்களுக்கு எப்பவும் போல் வீட்டில் நான் விளக்கேற்றி நம்ம சாமி கும்பிட்றது தான். ஆனால் சரி தம்பிங்களுக்கு பால் கொழுக்கட்டை பண்ணி கொடுக்கலாம், அவங்க ரெண்டு பேரும் அதான் கேட்டிருந்தாங்க முதல் நாள் நைட்டு. அதனால் பார்த்தீங்கன்னா பால் கொழுக்கட்டை தான் பண்ணி கொடுத்துருந்தேன். சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு நாங்கள் எல்லாம் ஃபேமிலியாக உட்காந்து சாப்பிட்டு கோயிலுக்கு போகலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோங்க ஃப்ரெண்ட்ஸ். எங்கேன்னு பார்த்தீங்கன்னா ஈச்சனாரி கோயில் தான் போகலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். நம்ம வீட்டு பக்கத்துலேயே தான் முந்தி விநாயகர் கோயில் இருக்குது, பெரிய கோயில். எப்போவுமே அங்கே தான் நாங்கள் வருஷம் வருஷம் போவோம். ஆனால் ஈச்சனாரி இது வரைக்கும் போனதில்லை, அந்த வழியாக போயிருக்கோம் வந்திருக்கோம், போனதில்லை. சரி இன்றைக்கி ஈச்சனாரி போகலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஈச்சனாரியில் பார்க்கலாம். சாமி கும்பிட்டு முடிச்சாச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். வர வழியில் பார்த்தீங்கன்னா இந்த குளம் இருக்குது. சாமி கும்பிட்றதுக்குமே ஒரு half an hour 1 hour லைனில் நின்று தான் நல்லபடியாக சாமி கும்பிட்டோம். சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு கோயிலில் தம்பிங்களுக்கு முறுக்கு அதிரசம்லாம் வாங்கி கொடுத்துட்டு சாப்பிட்டு கிளம்பி வந்தாச்சு. வர வழியில் பார்த்தீங்கன்னா உக்கடம் லைனில் இந்த குளம் இருக்குது. சரி அப்படியே நின்றுட்டோம். பார்த்ததும் சரி கொஞ்சம் நிறுத்திட்டு போகலாம் வண்டி அப்படின்னு சொல்லிட்டு நின்றுட்டோம். அங்கே நின்று 2-3 ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு இருந்தோம். ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த குளத்துக்கிட்ட வேலை நடந்துட்டுருக்கு. அதனால தம்பிங்களை வந்து ஏன் இங்கே போகாதீங்க, இங்கே வாங்க வாங்கன்னு அது குட்டி தம்பியெல்லாம் பயங்கரமாக ஓட செய்வாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
சஜி போய் அப்படியே ஜாயின்
ஓடாத ஓடாதேன்னே சொல்லிட்டு வந்துட்டு இருந்தோம். அப்புறம் நானும் அவரும் பேசிட்டு வந்து தம்பி விளாண்டுட்டு வந்துட்டு இருந்தான். அதை பெரிய தம்பி அழகாக வீடியோ எடுத்துகிட்டு வந்துட்டு இருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
கேமராமேன் ஒரு கேமரா இருக்கு பாருங்க.
பெரிய தம்பி பார்த்தீங்கன்னா அப்பா அப்படியே வாங்கப்பா நடந்து வாங்க நடந்து வாங்கன்னு சொல்லிட்டு இருந்தான் ஃபோட்டோ வீடியோ எடுக்கிறதுக்கு. நாங்கள் அதான் சொல்லி சிரிச்சிட்டே வந்துட்டு இருந்தோம். என்னடா எங்களை இப்படி வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன்னு சொல்லி சிரிச்சிட்டு வந்துட்டு இருந்தோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா வர 2-3 ஆயிடுச்சு வர்றதுக்கு. சரி மதியம் லன்ச் டைம் ஆயிடுச்சு. சரி தம்பிங்களுக்கு சாப்பிட்றதுக்கு பசிக்கும், நீ நம்ம போய் சமைச்சு சாப்பிட்றதுக்கு லேட் ஆயிரும்ன்ட்டு ஹோட்டல்லே தம்பிங்களுக்கு வாங்கி கொடுத்தாச்சு. நாங்களும் சாப்பிட்டு ஒரு 3, 3:30 இருக்கும். சாப்பிட்டெல்லாம் முடிச்சுட்டு 4 மணி 4:30க்கெல்லாம் வீட்டுக்கு வந்துட்டோம். சரி வெயிலில் செம வெயிலாக இருந்ததுங்களா அன்றைக்கி, வந்து படுத்துட்டோம். வீட்டுக்கு வந்து படுத்தாச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஈவினிங் கோயிலுக்கு எப்போ ஆஞ்சநேயர் கோயில் போவோம், அங்கே போகலான்னு கிளம்பிட்டோம். இங்கே விளக்கு போட்டு சாமி கும்பிடுவோம். அதை பார்த்தீங்கன்னா குட்டி தம்பி பார்த்தீங்கன்னா இங்கே விளக்கு போடுறதுக்கான என்னென்ன பலன்னு சொல்லிட்டு அந்த இதில் இருக்குது, அதை படித்து பாருங்கள். இங்கே கோயம்புத்தூரில் இருக்கிறவங்களா இருந்தால் இந்த கோயில் கண்டிப்பாக எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். அப்புறம் நம்ம விளக்கு போடுறதுக்காக டிக்கெட் வாங்குறதுக்கு லைனில் நின்றுட்டு இருந்தோம். வாங்கி விளக்கு போட்டுட்டு தம்பி பார்த்திங்கன்னா ஒரே அழுக, நானும் விளக்கு போடுவேன். சின்ன தம்பி பயங்கரமாக அழுக ஆரம்பிச்சிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் அவனுக்கு அவன் கையிலையும் ஒரு 2 விளக்கு கொடுத்து அவனையும் போட வச்சு நல்லபடியாக சாமி கும்பிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. இந்த வருஷம் விநாயகர் சதுர்த்தி எங்களுக்கு இப்படி தான் போச்சு. நீங்களாம் எந்த கோயில் போனீங்க, என்ன பண்ணீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.